Baby, you give me ice and
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான அடை. அடை வந்து நம்ம கேழ்வரகுல அடை செய்வோம், பருப்பு இல்லை அடை செய்வோம், கோதுமையில் கூட அடை செய்வோம். ஆனால் தனி உளுந்துல வெள்ளை உளுந்தோ கருப்பு உளுந்தோ எதுனாலும் பருப்பு எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு அடை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கருப்பு உளுந்துக்கு ஒரு சில பொருட்களை வந்து நம்ம கூட சேர்ப்போம். நான் இன்னைக்கு செய்ய போகிறது வெள்ளை உளுந்துல அடை செய்ய போகிறோம். நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்தை எடுத்து ஒரு அரை மணி நேரம் கட்டாயமாக ஊறணும். ஒரு மணி நேரம் ஊறுனா பரவாயில்ல. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி அம்மாலாம் எண்ணெய் குடிக்கும், அதனால அரை மணி நேரமே ஊறினா போதும்னு சொல்லுவாங்க. நான் அரை மணி நேரம் ஊறின உளுந்தைத்தான் இன்னைக்கு அரைச்சி பண்ணியிருக்கேன். வடைக்கும் அரை மணி நேரம் தான் நான் ஊற வைப்பேன். எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது தான் அது. இதோட சேர்ந்து எவ்வளவு பருப்பு எடுத்துக்கிட்டோமோ அதில் கால் பங்கு அரிசி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பருப்புன்னா கால் டம்ளர் அரிசி எடுக்கணும். நான் வந்து இதில் இன்னைக்கு அரிசி மாவு சேர்த்து செய்திருக்கேன். அரிசி போட்டு ஒன்றா அரைக்கிறனால அரைச்சிடலாம், இல்லை பருப்பை மட்டும் நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு அதோட அரிசி மாவு போட்டு வேணுங்கிற பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி தேவைன்னா சேர்த்து பதத்துக்கு கொண்டு வந்துக்கலாம். இந்த அடை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். முக்கியமாக நம்ம வீடுகளில் வந்து பெண் குழந்தைங்களுக்கு இந்த அடை நம்ம கொடுக்கறது வழக்கம். இந்த உளுந்த அடை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரைச்சி வச்சிருக்கிற மாவை நல்லா கெட்டியாக இருக்குது. தேவையான அளவை மட்டும் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். தேவையானதை எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட இதுவோ அல்லது வடையோ செய்துக்கலாம். பாருங்கள், அரிசி மாவு சேர்க்குறேன். நம்ம எவ்வளவு மாவு எடுத்திருக்கோமோ அதில் கால் பங்கு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தாச்சு. ருசிக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரிசி மாவும் உப்பும் பெருங்காயம் இது எல்லாமே உளுந்த மாவோட நல்லா சேரணும். நல்லா ஒரே, அதாவது கிளாக் வைஸ்லன்னா கிளாக் வைஸ்லேயே இந்த மாவை நல்லா அடித்து பீட் பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்கள், அது நல்லா புசு புசுன்னு இன்னும் கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வரும். இது நம்ம அப்படி பீட் பண்ணும்போது காற்று உள்ளே போகிறதுனால இன்னும் கொஞ்சம் உபரி காணும்.
பாருங்கள், மாவு முன்னே இருந்ததை விட கொஞ்சம் நல்லா உபரியாயிருக்கு. கொஞ்சமாக ஒரு என் கையில் முக்கால் கையளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் பீட் பண்ணுறேன். அதாவது நம்ம தோசை கல்லில் இதை வந்து ஊற்றி கரண்டியால் தேய்க்க முடியாது. நம்ம கரண்டியில் எடுத்து கல்லில் ஊற்றிட்டு அது நல்லா தட்டி விடுற பக்குவத்துக்கு இருக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இப்போ இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். பதம் எவ்வளோ தண்ணி சேர்த்துக்கும் போது எப்படி பதம் வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மறுபடியும் நல்லா பீட் பண்ணுறேன். முன்னாடி இருந்தது கெட்டியாக இருந்தது, இப்போ இன்னும் கொஞ்சம் தளர்வாக இருக்குது. இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் நறுக்கி வச்சுருந்த சாம்பார் வெங்காயம் உங்களுக்கு தேவைன்னா ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பத்து வெங்காயம் எடுத்தேன். நறுக்கி பொடியை நறுக்கின இஞ்சி ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். சாரி, ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துட்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தேவையான அளவு போட்டாச்சு. பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா எப்படி ஊற்றுறதுக்கு பக்குவமாக இருக்கான்னு பார்க்கணும். ப இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கறலாம். பாருங்கள், மறுபடியும் எல்லாமே சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுக்கிறேன். இன்னும் கட்டியாக தான் இருக்குது. இது ஊத் கல்லில் ஊற்ற முடியாது, நல்லா கட்டியாக இருக்குது. வெங்காயத்தில் இருக்க தண்ணி கொஞ்சம் இறங்கும். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் கிண்டி விடுறோம். இதில் நம்ம இந்த பீட் பண்ணுறதுல தான் அந்த சாஃப்ட்னஸும் அந்த கிறிஸ்ப்னஸும் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கல் நல்லா காய போட்டிருக்கோம், தோசைக்கல். அதில் எண்ணெய் தடவிக்கிட்டோம். நான் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றுற பக்குவத்துக்கு இருக்கான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது வந்து பெரிய பொண்ணான பெண்களுக்கு தினம் ஒரு உளுந்துனால உளுந்தங்கா களி, சாதம், ஜிலேபி, உளுந்த வடை தருவாங்க. எல்லாமே நெய் எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதில் எண்ணெய் கம்மியாக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வாமிட்டிங் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களால தினம் இந்த நெய் எண்ணெய் நிறையா சாப்பிட முடியாத குழந்தைங்களுக்காக இது மாதிரி செய்து கொடுப்பாங்க. பாருங்க, இப்போ ஒன்றரை கரண்டி மாவை கல்லில் போட்டுட்டு தண்ணியை தொட்டு அப்படியே பரத்தி விடுறோம். அடை தட்டுவோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் ஒட்டுற மாதிரி மாவு இருந்ததுன்னா உளுந்த மாவு கையில் ஈசிக்கிட்டு வரும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு தேவையான அளவுக்கு பரத்தி விட்டுக்கோங்க. இதில் நம்ம இஷ்டம்தான். கொஞ்சம் கூட ரெண்டு ஹோல் போட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் நல்லா வேகும் கிறிஸ்பாக.
உங்களுக்கு தேவைன்னா ஒன்றோ மூணோ இல்லை இதே மாதிரி நிறைய ஹோல்ஸோ போட்டுக்கோங்க. அது உங்கள் குடும்பத்து எப்பவும் வழக்கம் எப்படி அது மாதிரி போட்டுக்கோங்க. இதில் உள்ளுக்குள்ளே நல்லா நல்லெண்ணெயை விடுறேன். நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது வடைக்கு ரொம்ப ஜாஸ்தியான எண்ணெய் எடுக்கும். ஏற்கனவே வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு அது பிடிக்காது, உடம்புக்கு ஏற்றுக்கிறாது. இதுனா கொஞ்சம் எண்ணெயாக இருக்கும். அந்த உளுந்தோட சத்து குறுக்கு வலி, முதுகு வலி, இதெல்லாம் கால் வலி, கால் குடைச்சல் இதெல்லாம் பின்னால் குழந்தைங்களுக்கு இல்லாமல் இருக்குங்கிறதுக்காக தான் உளுந்து பலகாரம் கொடுக்குறோம். இப்போ திருப்பியும் கொஞ்சமாக மொத்தத்துக்கே நான் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தான் ரெண்டு பக்கமும் ஊற்றிருக்கேன். இதே மாதிரி லோ ஃப்ளேமில் வேக வச்சு வேணும்னா மறுபடியும் திருப்பி போடுங்க. ஓரத்தை லேசாக நடுவில் அமுக்கி விட்டிங்கன்னா மெதுவு இல்லாமல் போயிடும். அதனால் ஓரத்தில் மட்டும் அந்த மாவு இருக்கிறத இப்படி லேசாக அமுக்கி விட்டு நம்ம வெந்துருச்சான்னு பார்த்து எடுக்க வேண்டியது தான். மேலே கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உளுந்த வடையோட டேஸ்ட்லேயே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எண்ணெய் இல்லாமல் பாருங்கள். இது வந்து வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம். இது எங்கள் பாட்டி இந்த மாதிரி செய்து கொடுப்பாங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை. வேணும்னா சட்னியோ சாம்பாரோ வச்சு சாப்பிடலாம். இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் ஆண் குழந்தைங்களுக்கும் இதை கொடுங்க. எல்லா குழந்தைங்களுமே எதிர்காலத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற நினைவோட இந்த ரெசிப்பியை நான் போட்டிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரை நன்றி, வணக்கம்.